அனைவருக்கும் வணக்கம். சந்தோஷமான முகத்தோட உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கு நம்ம எதிர்பார்த்த, நீங்கள் உங்களை விட நாங்கள் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்த பேப்பர் 2 வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ளது. சிறப்பாக தேர்வினை எதிர்கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்ம சப்ஜெக்டில் இங்கிலீஷில் இப்போ பேப்பர் 2 உடைய ஆன்சர்ஸ் வந்து ரிவைஸ் பண்ண போகிறோம். ஸோ எத்தனை கேள்விகள் நம்ம நடத்தினிலிருந்து வந்திருக்கு, எப்படி நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, ஸோ எந்த ஆன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எத்தனை மதிப்பெண் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? ரைட். முதல் கேள்வி, இது எந்த செட் ஆஃப் கொஸ்டின் எனக்கு தெரியல, ஸோ எனக்கு ஃபோட்டோ மட்டும் கிடைச்சது. I will die but not run away. These are the words of, யார் சொன்னது? I will die but not run away, நான் செத்து கூட போவேன் ஆனால் ஓட மாட்டேன் அப்படின்னு யார் சொன்னது? மித்தாலி, நீர்ஜா, ஹிலாரி, டென்சிங் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மித்தாலி ராஜனுடைய டைலாக் இது கிடையாது, டெஃபினட்டாக கிடையாது. ஸோ நீர்ஜா அப்படின்றவங்களுடைய டைலாக் தான் இது. இது 8th ஸ்டாண்டர்டில் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியில் இருக்குது. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து ஆன்சர் வந்து பி இதுக்கு. Sigrun Srivaster is an Indian author of dash origin. Sir இந்த கேள்வியே கேட்கலன்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. எதற்காக சொல்றேன்னா, இந்த கேள்வி நம்ம நடத்தி இருக்கிறோம், நம்ம வீடியோஸில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல, நல்லா பாருங்க. The last stone கார்வரில் சிக்ரன் ஸ்ரீவஸ்டோன் கொடுத்துட்டு Indian author of German origin அப்படின்ற வீடியோ நமக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா இது நம்ம நடத்தியிருக்கிறோம். ஸோ நடத்துனதுனால கன்ஃபார்மாக நம்ம சொல்லலாம் German is the right answer. ஏன்னா நம்ம கொடுத்தது தான் அப்படியே கேட்டிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. டிமாண்டட் அப்படின்ற வார்த்தைக்குரிய மீனிங் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? டிமாண்ட் பண்றது அப்படின்னா ரெக்வஸ்ட் பண்றது கிடையாது. இது ரொம்ப ஈஸியான சினானிம்ஸ் தான். நமக்கு என்ன சார் நிறைய சினானிம்ஸாக கேட்டுவிட்டாங்கன்னு சொல்லுவீங்க, ஆனால் ரொம்ப எளிமையான சினானிம்ஸ் தான் கேட்டிருக்காங்க. டிமாண்ட் பண்றது. சரிங்களா? அப்போ டிமாண்ட் பண்றது எப்படி? ரெக்வஸ்ட் வேற, டிமாண்ட் வேற. சரிங்களா? அப்போ ரெக்வஸ்டட் வராது, அட்வைஸ்டு வராது. அங்க என்ன கொடுத்துருக்காங்க? After his father's death his brothers demanded to split the wealth. அவங்க பிரதர்ஸ் என்ன டிமாண்ட் பண்றாங்க. எப்படி டிமாண்ட் பண்றாங்கன்னா ஆஸ்க் அத்தாரிட்டேட்டிவ்லி. இதுதான் சரியான ஆன்சர். உரிமையோடு டிமாண்ட் பண்றாங்க. குவாரல்டு சண்டை போடுறது, சச்சரவு, சண்டை சச்சரவு, அது கிடையாது. சரிங்களா?
அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப எளிமையான கேள்வி. என்ன சார் இப்படி வளைச்சு வளைச்சு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நான் தமிழ் அர்த்தம் சொன்னால் நீங்களே சொல்லிடுவீங்க. Online predators may threaten young children. இணையவழி குற்றவாளிகள் வந்து யங் சில்ட்ரன் குழந்தைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, த்ரெட்டன் பண்ணுவாங்கன்றாங்க. ஒன்று, இது சரியா? இன்னைக்கு நடக்குது, நிறைய இளம் குழந்தைகள் வந்து அதில் மாட்டிக்கிறாங்க. ரெண்டாவது, strangers may use your phone and misuse your information with your knowledge. Strangers, முன்ன பின்ன தெரியாதவங்க உங்கள் ஃபோனை உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் யூஸ் பண்ண முடியுமா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களே முதல் யூஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் பாஸ்வேர்டு வந்து போட்டு வச்சுருப்பீங்க. சரிங்களா? உங்களை தவிர வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது. அப்போ இரண்டாவது கொடுக்கப்பட்ட கூற்று சரியா? தவறு. அப்போ முதல் இது சரி, இரண்டாவது தவறு. சரிங்களா? Statement 1 is correct but statement 2 is incorrect. இதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த, identify the word that does not belong in the list of words given below. இந்த லிஸ்ட்டில் வராத வார்த்தைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஸ்டின் தான். சரிங்களா? ஆக்சுவலி எப்படி கேட்டிருக்காங்கன்னா, பேஷனேட், இன்ட்ரெஸ்டிங், எமோஷனல், இது ரெண்டு ஃபீலிங். அந்த ஆர்டன்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வகையான ஃபீலிங்ஸ் தான். சரிங்களா? அது ஒரு வகையான ஃபீலிங்ஸ், எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஹாப்பினஸ் தான். அப்போ இதில் என்ன வார்த்தை பொருந்தாமல் இருக்குன்னா, இது மூணு ஃபீலிங்ஸாக இருக்குது. சரிங்களா? உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. இதே மாதிரி கேள்வி தான் TET 1ல கேட்டிருந்தாங்க. எனார்மஸ் கொடுத்துருந்தாங்க, மேசிவ் கொடுத்துருந்தாங்க, மார்வலஸ் கொடுத்துருந்தாங்கல்ல. அது மூணு சைஸை குறிக்கும், ஒன்னே ஒன்று வந்து மார்வலஸ்னு ஆச்சரியத்தை குறிக்கணும். அதே மாதிரியான கேள்வி தான். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கோல்டு என்பதுதான் ஆன்சர். சரிங்களா? Given below are two statements. One is labeled as ascertain and the other is labeled as reason. One statement ascertain, reason. Isaac had constructed a model of the windmill. So Isaac Newton model, windmill model construct பண்ணாரு. He possessed a wonderful faculty of acquiring knowledge by the simplest means. இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை பற்றி, சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நல்லா உருவாக்கக்கூடிய நாலேஜ் அவருக்கு இருக்கு. அப்போ முதல் இதை உருவாக்குவதற்கு ரெண்டாவது காரணம் கிடையாது. சரிங்களா? He possessed a wonderful faculty of acquiring knowledge by the simplest means. சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து அவர் என்ன பண்றாரு, கத்துக்கிறாரு. இதை படிச்சு பார்த்தோம்னா both A and R correct and R is the correct explanation. So இதுக்கு அதுக்கான சரியான எக்ஸ்பிளனேஷனா? அப்படி இல்லை. Both A and R correct but R is not correct explanation. So அதுக்கான சரியான எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. ஏன்னா இதனால தான் அதை அக்யூர் பண்ணாரு அப்படின்றது இல்லை. சரிங்களா? ஸோ சப்போஸ் இது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால், ஸோ இது வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இது ரெண்டு வராது, ரெண்டுமே ஆக்சுவலி கரெக்டு தான். இந்த இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு புக்கை ரெஃபர் பண்ணதை வச்சு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொல்கிறோம். இல்லை அப்படின்னா எய்தர் ஏ வந்து ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் பி வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம கிளாஸ் ஃபாலோ பண்ணலாம். இந்த கொஸ்டினுக்கு வந்து ஏஆர்பி அப்படின்னு இருந்துச்சுன்னா ஒரு ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. பிக்கு வந்து மோஸ்ட்லி ரைட் ஆன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி, Bored with my traditional look in the weekend, I decided to cut my hair really short. In the above sentence, the word my refers to. My அப்படின்றது எதை குறிக்கும்? நம்ம ப்ரொனவுன் நடத்தும் பொழுது ரொம்ப டீட்டெயில் நடத்திருப்போம். மை அப்படின்றது பொசசிவ் அட்ஜெக்டிவ். My அப்படின்றது பொசசிவ் அட்ஜெக்டிவ். இந்த பொசசிவ் அட்ஜெக்டிவ் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோமா? உங்களுக்கு பொசசிவ் அட்ஜெக்டிவ்ஸ்ன்றது நம்ம கிளாஸில் வந்து கொடுத்துருக்கோமா அப்படின்னு ஒரு கோ த்ரூ பண்ணிட்டோம்னா, எஸ் கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்க, ப்ரொனவுனில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா? பொசசிவ் அட்ஜெக்டிவ் ஐக்கு வந்து மை வந்து பொசசிவ் அட்ஜெக்டிவாக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போ அந்த மைன்றது பொசசிவ் அட்ஜெக்டிவ். ஸோ அடுத்த கேள்வியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம எத்தனை தடவை நான் அதுக்கு கீவேர்டு சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்களான்னு தெரியல. நான் நடத்தும் பொழுதே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, எல்ஓயில் முடிஞ்சா அட்வர்ப் அப்படின்னு சொன்னேன். எத்தனை பேருக்கு அது ஞாபகம் இருந்தது? இப்போ பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லி, ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல்லின்னு உதாரணம்லாம் சொல்லி சொன்னேன். அதை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா ஒன்றே ஒன்று, எது? எல்ஒயில் முடிஞ்சா அட்வர்பு. எல்ஒயில் முடிஞ்சா அட்வர்ப் எங்கே இருக்குது? அப்போ நாலாவதுல டிக்கு ஒன்றுன்ற ஆன்சர் இருக்குது. ஏன்னா இதில் 2 4 3 இருக்குது. இதை கண்டுபிடிச்சிருந்தாலே நீங்கள் இதில் சரியான ஆன்சர் போட்டிருப்பீங்க. சரிங்களா? ரொம்ப கவனமாக படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக எழுதியிருப்பீங்க. Since a passenger on board had taken ill suddenly, the airplane, இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஆக்சுவலாக நம்ம டென்ஸில் சொல்லியிருக்கிறோம், ரெண்டு செயல் வரும் பொழுது ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸில் இருக்கும் பொழுது, இதுக்கு தான் டென்ஸ் கொஞ்சம் நல்லா கவனமாக பார்த்துருந்தீங்கன்னா ஈஸியாக எழுதியிருப்பீங்க. ரெண்டு செயல் வரும் பொழுது முதல்ல முடிஞ்சது, ஃபர்ஸ்ட் முடிஞ்சது பாஸ்ட் பெர்ஃபெக்டாகவும் அடுத்து முடிஞ்சது பாஸ்ட் டென்ஸாகவும் இருக்கணும்னு சொல்லி பார்த்துருக்குறோம். சரிங்களா? ஸோ இப்படி பார்த்ததுல இங்கே ஹேட் டேக்கன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ அடுத்து இருக்கிறத வந்து passive voice, the aeroplane was flown to the nearest airport by the பைலட்னு passive வாய்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதோட பாஸ்ட் டென்ஸ் இருந்ததுனால தான் பாஸ்ட் டென்ஸ் பி வெர்பு வாஸ் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ வாஸ் பயன்படுத்தப்பட்டு அதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வாஸ் ஃப்ளவுன் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? Which one of the following sentence is not an example of for personification? நம்ம கடைசி வீடியோவில் பெர்சானிஃபிகேஷனுக்கு அவ்வளோ எக்ஸாம்பிள் கொடுத்தோம், ஒன்றுமே இல்லை. அங்கே ஒரு இதில் லைக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. கொஸ்டினை நல்லா படிச்சீங்கன்னா ஈஸியாக எழுதியிருப்பீங்க. நாட்டுன்னு வந்திருக்கா, பெர்சானிஃபிகேஷனா இல்லை. அசோதையை லைக் பண்ணால் சிமிலி தானே. அப்போ இதுக்குரிய ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் சிமிலி தானே. இதுக்குரிய ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்னது? சிமிலி தானே. அப்போ எது ஆன்சர்? டி தான் சரியான ஆன்சர். இந்த இதை நம்ம துல்லியமாக எழுதியிருக்கணும் கண்டிப்பாக. The only one way to attract butterflies is to. So ஒரே பட்டர்ஃப்ளைஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழிமுறை என்ன?
ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி, ஒரு அப்துல் கலாம் ஸ்டோரி சொன்ன மாதிரி வந்து மரத்தை வைத்தேன் வந்து அதில் பறவைகள் வந்தது, அணில்கள் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி இப்போ பட்டாம்பூச்சிகள் வரணும்னா என்ன பண்ணணும்? பூக்களை வளர்க்கணும். Have different types of colours கிடையாது. Flowers with honey, filled with honey கிடையாது. ஃப்ளவர்ஸ் நெவர் பிஃபோர் சீன், இதுக்கு முன்னாடி பார்க்காத பூக்களுக்கு எப்படி பட்டாம்பூச்சி வரும்? க்ரோ ஃப்ளவர்ஸ், பூக்களை என்ன பண்ணணும்? வளர்க்கணும். Grow flowers. My reminiscence, இதை நம்ம கொடுத்துருக்குறோம். மை ரெமினிசன்ஸ் யார் எழுதுனது? ரவீந்திரநாத் தாகூர். இதை நம்ம கொடுத்துருக்கோம், நான் நோட் எடுத்து காமிக்க வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த கேள்வி நீங்கள் நல்லா கவனிச்சிங்களா? இது ரெண்டு கொஸ்டின்ல நம்ம ரிவைஸ் பண்ண கொஸ்டின். ஸோ உல்ஸ்த்ரோப் அப்படின்னு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இடத்துல யாரு பிறந்தது? இந்த கேள்வி நம்ம பார்த்துருக்குறோம். பார்த்த கேள்வி தான் தேர்வுக்கு அப்படியே வந்திருக்குது. யாரு? Sir Isaac Newton. Sir Isaac Newton. இதெல்லாம் நீங்க ஆப்ஷனே பார்க்காம அடிக்கிற கேள்வி. Who is prodigy அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது எங்க இருக்குன்னா 9th ஸ்டாண்டர்டில் ராமானுஜம் அவருடைய பயோகிராஃபி குறித்து ஒரு ப்ரோஸ் இருக்குது. ஜீரோ டு இன்ஃபினிட்டி அப்படின்னு இருக்குது. அந்த ப்ரோஸில் இருக்கக்கூடிய ஒரு கிளாசரியில் இருக்கக்கூடிய கேள்வி. ப்ராடிகி அப்படின்னா a child who shows great ability at young age, அதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கேள்வி, Lewis Carroll was dash writer. Dash writer. இங்கே பாருங்க, இந்த கேள்விலாம் எனக்கு பார்த்தோன்னே எப்படி இருந்ததுன்னா, இதுதான் ஆக்சுவலி நம்ம முதல் இதில் நான் எழுதி வச்சிருக்கிறத தான் எழுதி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா? லூயிஸ் கரோல் இங்கிலீஷ் ரைட்டர், தெரியுதா? அதே மாதிரி போயட் லாரேட் ஆஃப் மிச்சிகன், இந்த கேள்வி நம்ம பலமுறை சொன்னோம். யார் ஆன்சர்? கெஸ்ட். அதே மாதிரி கெஸ்ட்லேயும் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கெஸ்டுடைய போயம் ஒன்று இருக்குது. என்ன போயம்? கரேஜ். அந்த கேள்வி அப்படியே கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு ஆன்சர் இங்கிலீஷ் போயட்டு. போயட் லாரேட் யார்? ஒரு நிமிஷம், சாரி, அதை நான் இடையில ஓடிட்டேன், வேகம் ஆர்வத்தில் ஓடிட்டேன். 76, Isaac's playmates were enchanted. என்சாண்டட்னா வித் his new windmill. அவங்க நியூ விண்ட்மில்லை பார்த்தோன்னா என்ன ஆயிட்டாங்க? சந்தோஷம் ஆயிட்டாங்க, டிலைட்டட். அப்போ இங்கே கேட்கப்பட்ட சினானிம்ஸ் எப்படி கேட்டிருக்கிறாங்கன்னா, சினானிம்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க. ஒரு நிமிஷம். டஸ் not underline வேர்டுக்கு சிங்க்ரனைஸ் ஆகாதது கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அண்டர்லைன் பண்ணதுக்கு நல்லா கவனிங்க, கொஸ்டின் வந்து நல்லா கவனிங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியுதுல்ல? Isaac's playmates were enchanted with his new windmill. Find the meaning that does not synchronize.
With the word underline அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. டஸ் not synchronise, எது பொருந்தலை அப்படின்றது கேள்வி. நம்ம வேகமாக என்சாண்டட் பார்த்தோம்னா டிலைட்டட் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போயிடுவோம். எனக்கு கொஸ்டின் கொடுத்தவங்க கூட டிலைட்டடெல்லாம் டிக் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்சாண்டடுக்கு பொருத்தமற்ற வார்த்தை என்ன அப்படின்னா motivated. So enthralled, captivated, delighted மூணுமே சேம் மீனிங் இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். சரிங்களா? 77. When the speaker says, yes grandpa, we should wait until the road is clear of traffic. We should first look right, left and then again right before we cross the road. He is being. Our S கிராண்ட்ஃபான்னு சொல்லி அவனுக்கு எப்படி பதில் சொல்றாரு? கான்ஃபிடென்ட் இல்லை, ஹோப்ஃபுல் இல்லை, சஸ்பீஷியஸ் இல்லை, ஒபீடியன்ட், கீழ்ப்படிதல். The first 8 lines and the last 6 lines of the sonnet is called as octave sestet. நம்ம சொல்லியிருக்கிறோம், இது சானத்தில் சொல்லியிருக்கிறோம். அந்த போயம் வீடியோ நீங்கள் கடைசி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட சொல்லியிருப்பேன். ஆக்டேவ் சஸ்டட் அப்படின்றது டி இதுதான் சரியான answer. So which of the poets has been distinction of being awarded the Poet Laureate of Michigan? Ed Guest. In the poem, The Computer Swallowed Grandma, the poet wants us to copy, scan and paste her grandmother. எதை வந்து திரும்ப அனுப்ப சொன்னாங்க? கிராண்ட்மா தான் கொடுத்துருக்குறாங்க, grandmother. What is the name of ship in Man Overboard? இது 8th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. ஆன்சர் வந்து SS Rajula. So இந்த ஸ்டோரிக்குள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. Olive Ridley come to lay the eggs between the months of, எந்த மந்த்து? January and March. எல்லாம் மார்ச் ஏப்ரல் ஒரே மாதிரி வரிசையாக இருக்குன்னு பார்த்துட்டீங்க. ஜனவரி அண்ட் மார்ச் அப்படின்றது தான் சரியான answer. According to Edgar Albert Guest, dash is part of his hours, his days and his years. எது அவர் எழுதின போயம்? கரேஜ். சின்சியாரிட்டி, ஹானஸ்டி கிடையாது, கரேஜ் அவர் எழுதின போயம், அதான் சரியான answer. The word indeed is used to choose the answer from the options. Indeed அப்படின்னா இன்ஃபேக்ட், உறுதியாக அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சொல்ற தகவலை என்ன பண்றாங்க? வலியுறுத்துறாங்க. குவாலிஃபை பண்ணலை, சீக்வன்ஸ் ஆர்டர் பண்ணல, கம்பேர் பண்ணலை, எம்பசைசிங் பண்றாங்க. சரிங்களா? அதுக்கு தான் இன்டீட் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கு. சரிங்களா? Which of the following is the antonym of the word? Antonym யூனிக்னா ஸ்பெஷல். அப்போ ஆன்டனிம்ஸ் வந்து ரொம்ப ஈஸியானது தானே, காமன். Mala lives upstairs. அப்ஸ்டர்ஸ்ன்றது எதை குறிக்குது? எங்கே. அப்போ எங்கே அப்படின்னா பிளேஸ் தானே. அங்கே மேனர், சாரி ஒரு நிமிஷம், அங்கே மேனர் கொடுக்கல, அவங்கள பற்றி கொடுக்கல, டைம் கொடுக்கல, ஃப்ரீக்குவன்சி கொடுக்கல, பிளேஸ், அதுதான் சரியான answer.
87 இந்த ஸ்டார்டில்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது ஏற்கனவே நம்மளே ஒரு கொஸ்டினில் கேட்டு நம்ம ஆன்சர் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வந்து ஷாக்குடு வந்து சினானிம்ஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆன்சர் தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க. அன்எக்ஸ்பெக்டடுன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஆன்சர் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு ஆன்சர் வந்து சூஸ் பண்ணீங்க. ஸோ இங்கே கொடுக்கப்பட்ட ஆப்ஷனை வந்து படித்து பாருங்கள். ஸோ இந்த ஸ்டார்டில்ன்ற வார்த்தை எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? 10th ஸ்டாண்டர்டில் டையிங் டிடெக்டிவ் அப்படின்ற ஒரு ப்ரோஸில் இருக்குது. 7th யூனிட்ல இருக்குது. சரிங்களா? சடன் ஷாக் ஆர் அலாம் அப்படின்னு சொல்லி கிளாசரியில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார்டல், அப்போ சர்ப்ரைஸும் கிட்டத்தட்ட தான் இருக்குது, ஷாக் அப்படி தான் இருக்குது, ஃப்ரைட்டனும் அப்படி தான் இருக்குது. மேபி என்ன ஆன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஸோ என்னோட இதை வச்சு சொல்கிறேன், ஓரளவுக்கு வாய்ப்பு எதுக்குன்னா அன்கன்சர்ன், அன்கன்சர்ன் கவனம், அன்கன்சர்ன் எதை பற்றியும் பொருட்படுத்தாமல் இருக்கிறது. ஸ்டார்டல்னா ஷாக்கு, அன்கன்சர்னா அதுக்கு வந்து ஃபீலே பண்ணாமல் இருக்கிறது அப்படின்ற ஆன்சரை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ஆன்சர் வர்றதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். சரிங்களா? Dash is a figure of speech in which words are used in such a way that their intended meaning is different from actual meaning. Intended meaning ஒன்று, ஆக்சுவல் மீனிங் ஒன்று. சரிங்களா? இதுக்கு நான் வஞ்ச புகழ்ச்சியணி ஐரனின்னு ஒன்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இம்சையரசன் 23ஆம் புலிகேசியில் ஒரு பாட்டு வருமே, மன்னா மாமன்னா மாமா மன்னா, இதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். சரி, நான் அதை சொல்லலைன்னு கூட விட்டுருங்க. இங்கே கொடுக்கப்பட்ட மற்றதை படிச்சு பார்த்தா தெரியும்ல. பெர்சானிஃபிகேஷன் சொல்லியிருக்கிறோம். கடைசி வீடியோவில் அதை எரரா சொல்லிட்டேன், நான் ஹியூமன் ஆப்ஜெக்ட்ன்ற கூட பின் பண்ணோம். இங்கே அந்த வார்த்தையே வரல, அப்போ பெர்சானிஃபிகேஷன் வராது, அப்படித்தானே? மெட்டஃபர்ன்றது கம்பேரிசன், இங்கே கம்பேரிசன்ற வார்த்தையே இல்லை. அலிட்ரேஷன் அப்படின்னா சேம் லெட்டர்ஸ், அதுவும் வரல. அப்ப சரி, இது மூணுக்கான டெஃபினேஷன் இல்லைன்னு தெரியுது இல்லை. அப்ப irony is the right answer, வஞ்ச புகழ்ச்சி அணி, அதான் சரியான ஆன்சர். அடுத்து பாயிண்ட் பிளாங்க், பிளாங்க் எம்டியா இருக்குது, பாயிண்ட் பிளாங்க் என்ன செய்யறேனே தெரியாம இருக்குது. அப்ப ஷார்ப்லி கிடையாது, அன்வில்லிங்லி கிடையாது, பாயிண்டட்லி கிடையாது, பிளண்ட்லி, பிளண்டா இருக்கு, ஒண்ணுமே இல்லாம இருக்குது. இதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? Dash is an award winning, நல்லா கவனிக்கணும். ஃபிலிம் மேக்கர், இவர் ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்கிறாரு, Ruskin Bond Hindi film Umbrella, Blue Umbrella பண்ணியிருக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்க வார்த்தை என்ன இருக்குது? வைல்டு லைஃப் கொடுத்துருக்கு. வைல்டு லைஃப் யாரு? சரி, உங்களுக்கு வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் நம்ம வரவே இல்லை, எதுலையுமே அவர் பார்க்கல, அவர் வாய்ப்பு இல்லை. ரஸ்கின் பாண்டு பார்த்துருக்குறோம், அவர் ஒரு ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. சேகர் டட்டாரின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. லீவிஸ் கரோல் பார்த்துருக்கோம், ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் தான் அவர் முக்கியமானதுன்னு பார்த்துருக்குறோம், வேற ஒன்றும் பார்க்கல. ஸோ அப்போ இவருக்கு இந்த அவார்டு வரலைன்றது தெரியுது.
மிச்சம் இந்த ரெண்டு பேர்ல நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், ரஸ்கின் பாண்ட் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தோம். சில்ட்ரன்ஸ் லிட்ரேச்சர், சில்ட்ரன்ஸ் லிட்ரேச்சருக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கிறாரு. Award winning wild life and conservation film maker, இது கூட காமன் வரலாம். அவருடைய ஒரு நாவல் வந்து ப்ளூ அம்பரலா வந்து படமா வச்சு அது வேணா வரலாம். ஆனா வைல்டு லைஃபுக்கு இவருக்கும் சம்மந்தம் கிடையாது. சேகர் டட்டாரி சார், இவர் எங்க சார் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆறாம் வகுப்புல முதல் பாடத்துல சீ டர்ட்டில்ஸ் இருக்குல்ல, அந்த சீ டர்ட்டிலுக்கு பின்னால குட்டியா ஒரு 3 வரியில கொடுத்துருக்குறேன். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒமிஷனை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்களா? டைரக்டான ஆன்சரை மட்டும் தேடாமல் நீங்கள் ஒமிஷனை அப்ளை பண்ணியிருந்தால் நிச்சயமாக வந்து அநேகமான கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அளிச்சிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஓரளவுக்கான மார்க் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது எனக்கு. சரிங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இந்த ஐரனியை எடுத்திருக்கலாம், இந்த கரேஜ் எடுத்திருக்கலாம், இது காமன் எடுத்திருக்கலாம், பிளேஸ் எடுத்திருக்கலாம், கிராண்ட் மதர் எடுத்திருக்கலாம், கெஸ்ட் எடுத்திருக்கலாம், இங்கிலீஷ், ஒபீடியன்ட், ஆக்டிவ் செசட், இது நம்ம சொன்னதை தான் நான் எதிர்பார்க்குறேன். கூடுதலாக உங்ககிட்ட எதிர்பார்க்கல. ஐசக் நியூட்டன், ரவீந்திரநாத் தாகூர், வாஸ் ஃப்ளூன்னு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த பொசசிவ் அப்ஜெக்டிவ் நம்ம நடத்தியிருக்கிறோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்க 1 2 1 2 3 4 5 கேள்வி இங்கிட்ட அடிச்சிருக்கலாம். 6 7 இது ஒரு வாய்ப்பு இருக்குது. 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 மதிப்பெண் வந்து எடுப்பதற்கான வாய்ப்பு எளிமையாகவே நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ ரிமைனிங் 11 இப்போ நான் சொன்ன ஆப்ஷன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை கால்குலேட் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இதில் டவுட்டடாக எது வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு 87 இந்த இது வந்து அன்கன்சர்ன், இது ஒரு கூட ஒரு டவுட்டில் வச்சுக்கலாம் 1. ஸோ இந்த எம்பசைசிங் இது ரெண்டு மட்டும்தான். ரிமைனிங் எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி ஆன்சர் வந்து கரெக்ட் ஆன்சர்ஸ் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி தான் வந்து அதிகம். சரிங்களா? அதே மாதிரி எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. நாட் சின்க்ரனைஸ்ன்ற வார்த்தையை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. கொஸ்டின் நம்பர் 76ல் இந்த கொஸ்டினில் கேட்டதில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. டிஇடி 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 அப்போ இஎல்டின்னு வருதுன்னு கூட யோசிச்சிருக்கலாம். எப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னு தெரியல. ஓகே, ஸோ ஆன்சர் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறேன். ஒரு 2 கேள்வி மட்டும் டவுட்டில் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் அந்த ஆன்சரே கன்ஃபார்ம் பண்ணுங்கள், அது வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். சரிங்களா?
ஸோ உங்களுக்கு எத்தனை மதிப்பெண் வருது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஜேர்னியை வந்து நம்ம முடிச்சாச்சு. என்னுடைய பார்ட் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம தமிழ் இந்த கண்ணன் சார் வந்து வீடியோ போட்டார், இலக்கணம் கொடுத்தாங்க. எத்தனை பேர் அந்த இலக்கணம் பார்த்தீங்கன்னு தெரியல. ஒரு 25 மதிப்பெண் அவர் கொடுத்த வெறும் 8 வீடியோஸ்லேருந்து வந்திருக்குது. நிச்சயமாக பார்க்காம இருந்தீங்கன்னா போய் அதை பார்த்து கூட கிளாரிஃபை பண்ணுங்கள். ஸோ நம்முடைய ஃபவுண்டர் வெள்ளச்சாமி சாருடைய புக்கிலேருந்து 40 மதிப்பெண் சொன்னோம். கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்விகள் வந்து அப்படியே புத்தகத்துலேருந்து இருக்குது. அவர் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ என்னுடைய பாடத்தில் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கிறீங்க, ஓகே அப்படின்ற எந்த மன நிறைவில் இருக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய பொன்னான கமெண்ட்ஸில் சொல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த பயணத்தை இதோடு நிறுத்தி விடாமல் அடுத்து நியமன தேர்வுக்கு இன்னும் தீயாக ப்ரிப்பேர் பண்ணுறோம். வெற்றிகரமாக அந்த நியமன தேர்வை என்ன பண்ணுறோம், தேர்ச்சி பெறுவோம். அதற்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு உங்கள் ஆசிரியர் விஜய். நன்றி.